முதல் போட்டியில பட்னாவை சேர்ந்த கடல் கொள்ளையர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. யூ மும்பாவோட கபடி தேவி, கபடி ராணியை சந்திக்க. நல்லா எத்துறாங்க நம்ம. ஆனா 10 போட்டிகளா வெற்றியே காணல. இன்னைக்கு வெற்றி கிடைக்குமா அவங்களுக்கு?
கோட்டை கிழிச்சாச்சு, ஆட்டத்தை ஆரம்பிங்கப்பா. பட்னா பைரேட்ஸ் முதல் ரெய்ட். போன போட்டியில ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸையே டிஃபெண்டிங் சாம்பியன்ஸையே தோக்கடிச்ச அணி. வெரஸ் you Mumba 10 போட்டிகளை வெற்றியே கிடையாதுங்க. ஆஹா, ஆரம்பமே அதிரடி. சச்சின் அற்புதமா ஒரு பாயிண்ட், டோ டச். அப்புறம்
Raider safe. 1 point, Patna Pirates. Number 44 out.
10 second இருக்குமா அவர் அந்த ரெய்டை அட்டெம்ப்ட் பண்ண போய் போன வேகத்துல போட்டுட்டு வந்திருக்காருங்க. ஒரு டோ டச். அவரோட தீர்மானமா வந்திருக்காரு, சீக்கிரமா கச்சிதமா இந்த மேட்சை முடிக்கிறோம்னு.
reverse toe touch at that அவுட்ஸ்டாண்டிங்கா இருந்தது பாக்குறதுக்கு. மக்களே, இந்த போட்டியில பட்னா பைரேட்ஸ் ஜெயிச்சாங்கன்னா பிளே ஆஃப்ல ஒரு கால் எடுத்து வச்சிருவாங்க. They'll be there. அப்படின்னா இங்க சஃபர் தனேஷ் டேஷ் செய்யப்பட்டிருக்காரா மயூர் கதத்தினால? Point for Patna Pirates.
Raider out.
Mayur Kadam கலக்கல்.
1 point, Patna Pirates.
டைமிங் சூப்பரா இருந்திருக்குங்க. சோ மயூர் கதம் அழகா கணிச்சு வந்து அந்த டேஷை நிகழ்த்தி இருக்காரு. ஜஃபர் தனேஷ வெளியில தள்ளி இருக்காங்க. இவர் தான் மெயின் ரெய்டர் இப்போ அவங்க டீம்ல. அவர் வாக்கிங் என்சைக்ளோபீடியாங்க. அவர் என்சைக்ளோபீடியா. நீங்க வேற நம்ம பக்கம் இருக்கீங்களே.
முக்கியமான விஷயம் ஏன்னா ஒவ்வொரு அணிலையும் அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. ஆனா இங்க மஞ்சித் தீபா போறாரு, மாட்டிருக்காருங்க. அங்க நம்ம பையன் பிடிச்சிருக்காருங்க சந்தாபன செல்வம்.
Raider out.
அருமையா double ankle hold.
1 point, U Mumba.
Well done Selvam.
இந்த ஒரு சிச்சுவேஷன்ல வந்து மஞ்சித்துக்கு பாயிண்ட் எடுக்க ரொம்ப பிடிக்கும். ஆனா சந்தாபன செல்வன் ஆல்மோஸ்ட் சோலோ டேக்கிளுங்க. டபுள் தை ஹோல் போட்டு மடக்கி உட்கார வச்சிருக்காரு. எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான டேக்கிள் அப்படின்னு பாத்தீங்க. Beautiful to watch.
அதுக்கு பதிலடி வந்திருக்க இந்த பக்கம். ஜெய் பகவான் காலி, ஓ பகவான் அப்படின்னு சொல்ல தோணும் இவருக்கு. குலாம் ரசாக்கு மாட்டிருக்காருங்க ஜெய் பகவான்.
Raider out. 1 point, Patna Pirates.
அது எவ்வளவு ஒரு High லைன்ல வந்து டிஃபென்ஸ் ஆடி இருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூட உஷாரா வந்து அவர் கையை எம்பியும் தொடறதுக்கு இல்லாம சூழ்ந்து இருக்காங்க Patna Pirates.
Green card warning, jersey number 2 for jersey pulling.
Super defence.
ஏங்க சுதா, ஒன்ஸ் அகைன் போனஸ் எடுக்கலாம், டச் பாயிண்ட்டும் செய்யலாம். ரன்னிங் ஹேண்ட் டச்சுக்கு போயிருக்காரு. ஆஹா, வந்திருக்குங்க. ஒன்னா ரெண்டா, ரெண்டுன்றாரு. ஒன்னா இரண்டா, மூணு கேக்குறாரு சுதா.
2 points. Raider safe.
என்ன ஒரு கான்பிடன்ஸுங்க. இங்க நம்ம பார்க்கலாம் என்ன நடந்ததுன்னு. அங்க வந்து டோ டச் நடந்திருக்கு, ரெண்டாவது ஒரு டச் நடத்தியிருக்காரு. இங்க மூணாவது வந்து டேஷ்ல தொட்டிருக்காரு.
மூணுங்க, மூணு point. That is why was supremely confident. Go for a review. காலை மிதிச்சிருக்காரு, கையால தொட்டிருக்காரு, டேஷ்லயும் தப்பிச்சிருக்காரு.
2 points, Patna Pirates.
இல்லைங்க, டேஷ் நடந்த மாதிரி தான் இருக்கு. மேபி அந்த இரண்டாவது டச் நடக்காம இருந்திருக்கலாம். ஆனா டோ டச் நடந்திருக்கு. ஆனா இங்க வந்து குயிக்கா ஒரு கிக் நிகழ்த்திட்டு ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு Zafar Danesh.
Number 2 out, 1 point, U Mumba.
Do or die சிச்சுவேஷனுக்கு சச்சின் வந்திருக்காரு.
டைனமிக் பிளேயர் சஃபர் தனேஷ் தொட்டிருக்காரா? லாபிக்கு ஏறி இருக்காரு. கோயில் மணி மாதிரி திரும்பவும் சுரீந்திர காலி பண்ணிருக்காரு சச்சின். எங்க Two or die, நாலே நாலு டிஃபெண்டர்ஸ் களத்துல.
1 point.
But Sachin delivers like a postman again and again.
அழகா ஒரு ரன்னிங் ஹேண்ட் டச், சூப்பரா சொன்னீங்க. Like a postman again and again deliver பண்ணிக்கிட்டே தாங்க இருக்காரு. அவர் எப்போ என்ன செய்யணுமோ அதை கரெக்டா செஞ்சிட்டு இருக்காரு.
5 புள்ளிகள் வித்தியாசத்துல மேல இருக்காங்க. மொமெண்டம் பட்னா பைரட்ஸ் கிட்ட இருக்கு. ரொம்ப காமா ஆடுறாங்க. மாட்டிருக்காரு மாட்டிருக்காரு. ஜெர்சி புள்ளிங் கேட்பாங்க, அது டிசைசிவா இல்ல என்னை பொறுத்த வரைக்கும்.
Raider out, bonus point, U Mumba. All out, 1 + 2, 3 point.
சரியான ஒரு டைமிங் ஆல் அவுட் நிகழ்த்தி இருக்காங்க. முதல் அல்ட்ராடெக் ஆல் அவுட் இந்த ஒரு போட்டியில நடந்திருக்கு. பட்னா பைரட்ஸோட கை நல்லாவே ஓங்கி இருக்குங்க.
கை காலு தலை எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம். அங்க சிவமா காலி பண்ணி அல்ட்ராடெக் ஆல் அவுட் நிகழ்த்திருக்காங்க பட்னா பைரட்ஸ். இங்க சச்சினுக்கு சுதாகர் என்ன அருமையான ரோல், சிறப்புங்க. எப்பா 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 ஒண்ணுமே பண்ண முடியல மகேந்திரனால. அந்த பக்கம் போனாரு, இந்த பக்கம் ரோல் ஆகி வந்திருக்காரு நம்ம சுதாகர். அற்புதமான பாயிண்ட்.
அவர் தோள் மேல இப்போ ஏகப்பட்ட பிரஷர் இருக்கும் விஸ்வந்துக்கு. நம்பி இறக்கி விட்டுருக்காங்க, நம்ம ஏதாவது செய்யணும்னு. பட் ரெடியா இருக்காங்க பட்னா பைரேட்ஸ் டிஃபெண்டர்ஸ். அதுதாங்க நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். என்ன ஒரு டேக்கிள் பாபு முருகேசன்.
Patna Pirates.
போன முறை விஸ்வந்த் வந்து பாபு முருகேசன் அவுட் ஆக்குனார் வந்த உடனே. ஆனா இந்த முறை அற்புதமா பிடிச்சிருக்காருங்க. டபுள் தை ஹோல்டு சூப்பருங்க. பர்வேஷ் பைன்ஸ்வால் பீக்ல எப்படி பிடிப்பாரு அந்த மாதிரி ஒரு thigh hold from Babu Murugesh. கலக்கல் தம்பி, சுதாகரை பத்தியே பேசிட்டு இருக்காதீங்க, என்ன பத்தி பேசுங்கன்னு. இங்க சச்சின் முதல் முறையா இந்த மேட்ச்ல டேக்கிள் செய்யப்பட்டிருக்காரு.
U Mumba.
சரியான போட்டி. நம்ம அவங்க சிஇஓ சுஹேல் சந்தோக்கு நம்ம பாக்குறோம். இங்க யாரு டேக்கிள் பண்ணாங்கன்னு பாருங்க. கோகுல கண்ணன் அந்த டேக்கிள் இனிஷியேட் பண்ணிருக்காரு. சர மாரியா தமிழ்.
மக்களை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கபடி தமிழர்களோட கேம், நம்மோட கேம், நம்ம மண்ணோட கேம்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். அதற்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் இந்த மேட்சுங்க. ஈரான் நாட்டு கோச் கோலாம் ரேசா பயங்கர கவலையோட இருக்காரு. ஏன்னா இந்த போட்டி ஜெயிச்சே ஆகணும். You Mumba 9 புள்ளிகள் வித்தியாசம் முதல் ஆஃப் முடிய போகுது. நம்பர் 61 சிவம் சிவனேன்னு போவாரா, பாயிண்ட் எடுப்பாரா பார்ப்போம். போனஸ் இருக்கு. ஆனா ஹைலைன் ஆடுறாங்க பட்னா பைரட்ஸ். விரட்டி பாக்குறாரு சிவம். அங்கித் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, 60க்கு மேல பாயிண்ட்ஸ் வச்சிருக்காரு.
எப்பா பயத்தை காமிக்கிறாங்க. தொட்டாரா? இல்லையே, ஒன்றும் நடக்கல. போனஸே கொடுக்க மாடுறாங்க பாருங்களேன். சிறப்பு.
வேகமா பின்வாங்கினாங்க. பட்னா பைரட்ஸோட வேகம் ரொம்பவே நல்லா இருக்கு. டிஃபென்சிவ் யூனிட் அவங்க வந்து பின்வாங்கிறது வந்து அதுவும் ஒரு ஸ்கில். கொஞ்சம் ஒருத்தர் ஸ்லோவா இருந்தா கூட அது அவங்களுக்கு நேர்மாறா வந்து பாயிண்ட் கொடுக்க வந்துரும். ஒரு சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமைஞ்சிரும்.
மக்களே, ஆஃப் டைம் வந்திருக்கு. போனதே தெரியலீங்க. ஒரு 20 நிமிஷம் எப்படி கபடி மேட்ச்ல போகும் யாருக்குமே தெரியாது. அதனாலதான் கபடி வந்து எல்லாருக்கும் பிடிச்ச கேமா இருக்கு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க Star Sports Tamil ல.
சுரீந்தர் சிங்கை கேப்டனா போட்டாங்க. அடாது செய்தவன் படாது போடுவான்ற மாதிரி அவர் தான் முதல்ல அவுட் ஆயிட்டு அதுக்கப்புறம் டீமை பார்த்துக்கோங்கடாரு போயிடுறாரு. பட்னாவோட ஆதிக்கம் செகண்ட் ஹாஃப்லையும் தொடரும்ன்றது என்னோட நம்பிக்கை. சுதாகர் 5 ரெய்ட்ல 4 பாயிண்ட். என்ன சந்தோஷமா இருக்கு டிஎன்ஆர் எனக்கு அதை பார்க்கும்போது.
இது தமிழர்களோட மேட்ச்னே சொல்லலாம். ஒட்டுமொத்தமா 10 புள்ளிகள் எடுத்திருக்காங்க. சுதாகர் 4 பாயிண்ட் எடுத்திருக்காரு. பாபு முருகேசன் 3 பாயிண்ட் பட்னாக்கு வந்து டிஃபென்ஸ்ல 7 ஆச்சா. அப்புறம் விஸ்வந்த் வந்து 1 பாயிண்ட் எடுத்திருக்காரு. சாந்தப்பன செல்வம், கோகுலக்கண்ணன் தலா 1 பாயிண்ட். 10 புள்ளிகள் தமிழர்கள் எடுத்திருக்காங்க இந்த மேட்ச்ல.
ஃபேண்டாஸ்டிக். மறுபடியும் சுதாகர் தான் ஒரு தனி ஸ்டைல் ஒன்று வச்சிருக்காரு ரெய்டு போகும்போது. இனிமே கொஞ்சம் மெதுவா எடுத்துட்டு போவாங்களோ பட்னா. 9 பாயிண்ட் லீடு இருக்கு டிஎன்ஆர்.
அந்த மெச்சூரிட்டி இருக்கு, அவசரப்படுறதுல. சுதாகரே பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல எல்லா ரெய்ட்லயும் பாயிண்ட் எடுக்கணும்னு நினைப்பாரு. இப்ப தேவையில்லை, போனஸ் கிடையாது. 5 டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது ரைட் பண்ணுவது கடினம். Okay, is coming on.
Do or die, U Mumba.
அடுத்த போட்டியில பதில் தெரியும். இப்போதைக்கு do or die raid U Mumba சார்பா சிவம் வந்திருக்காரு. போனஸ் இருக்கு.
Highline ஆடுறாங்க, போனஸ் கொடுக்க மாட்டாங்க. காலி பண்ணிருக்காங்க Patna Pirates. I think Krishan Dhull block பண்ணாருன்னு நினைக்கிறேன். சிவனேன்னு போயிடுப்பா,
அவரே கரெக்டான பொசிஷன்ல இருந்தாரு. அவரை சுத்தி வந்துட்டாரு பாருங்க.
Do or die, Patna Pirates.
வசமா மாட்டிக்கிட்டாரு முத்து. தப்பிச்சு போறதுக்கு வழியே கிடையாது. எல்லாரும் வந்துட்டாங்க. பாபு முருகேசன் அழகா சப்போர்ட் கொடுத்தாரு. மக்களே, இந்த போட்டியில பாபு முருகேசன் ஆஃப் பட்னா 3 புள்ளி வச்சிருக்காரு.
இப்ப டூ ஆர் டை ரெய்டு, அதுல அவுட் ஆயிட்டாரு. அவுட் ஆயிட்டாரு மஞ்சித்.
Raider out.
ஏன் சுதாகர் அனுப்ப மாட்டேங்கிறாங்க? ஏன் திரும்ப திரும்ப மஞ்சித் அனுப்புறாங்க?
கரெக்டான கேள்வி. பாயிண்டே எடுக்காதவர் எதுக்கு திருப்பி திருப்பி அனுப்புறாங்க?
இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம். நான் ஸ்டேடியம்ல இருந்து பார்த்தேன் இந்த மேட்ச். இவங்களோட ரிவர்ஸ் பிக்சர் பாம்பேல நடந்தப்போ யார் கேப்டன் பட்னால?
பட்னால வந்து நீரஜ்குமார் இருந்தாரு. இப்ப சச்சின் நினைக்கிறேன். நீரஜ் வந்து இப்ப இல்ல, டீம்லயே இல்ல.
ஆனாலும் மேட்டை நான் பார்த்தப்ப டெசிஷன் எல்லாம் மஞ்சித் தான் எடுக்கிறாரு டிஎன்ஆர். அவர் தான் வந்து சுதாகர் இரு நான் போறேன்னு சொல்லிட்டு போனது.
தேவையே இல்லைங்க, பாயிண்டே எடுக்கல. அந்த மாதிரி சுச்சுவேஷன் சுதாகர் நல்லா ஆடுவாரு. அவரோட ஸ்ட்ரைக் ரேட் 45ங்க.
இவரும் அவுட்டா? ஜஃபர் தனேஷும் அவுட்டு. மும்பைக்கு மேலும் இக்கட்டான நிலைமை.
Out. 1 point Patna Pirates.
அடி மேல அடி விழுது. மஞ்சித்தை பிடிச்சாலும் அவங்க பதிலடி கொடுத்துருக்காங்க பட்னா. யூ மும்பாவோட மெயின் ரைடரான ஜஃபர் தனேஷை காலி பண்ணிருக்காங்க. திரும்பவும் கிருஷ்ணன் தூல் ரைட் கார்னர்ல சரியான வேலை செஞ்சிருக்காரு. பலியாடு சந்தீப் தான். மாட்டாருங்க, மாட்டாரு. இப்போ சாந்தபல செல்வம் எங்க tackles flying in left right and centre எல்லாமே தமிழக வீரர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க.
Raider out. 1 point U Mumba.
ரைட்ல சாந்தப்பல செல்வம், லெப்ட்ல கோகுலக்கண்ணன். ஆஹா,
இப்ப பிரஷர் சுதாகர் மேல. இன்னும் 7 வினாடிகள் மட்டுமே இருக்கு. இன்னும் உள்ள ஏறி ஆகணும். நகர்ந்துட்டாரா? 2 பாயிண்ட். கடைசி வினாடியில எடுத்தார் 2 பாயிண்ட்.
2 points Patna Pirates.
கடைசி வினாடியில 2 பாயிண்ட் எடுத்திருக்காரு Sudhakar.
Jersey number 4 and 96 out.
What a raid.
கேட்டு வாங்கி போனாரு மகேந்தரையும். அதுக்கப்புறம் சாந்தப்பன செல்வத்தையும் காலி பண்ணிருக்காரு. எப்படி எவேட் பண்ணாரு பாருங்க, காலே கொடுக்கல. அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், கண்ணா நீயும் வாங்கிக்கோ, தமிழ்நாட்டை சேர்ந்த வீரரா இருந்தாலும் அப்படியே அவுட் ஆகிட்டு வந்திருக்காருங்க.
கோழி மாதிரி அமுக்கிட்டு வந்துருவாருன்னு நினைக்கிறேன். 2 ஈரான் வீரர்களாங்க.
ஒரு ஈரான் ஒரு இந்தியா அவுட்டுங்க. ரெண்டு பேரையும் காலி பண்ணிருக்காருங்க. ரெண்டு out, all out, UltraTech all out. 2-2ன்றாரு ரேது.
Number 7.
கொடுத்துறோம் sir, don't worry.
Number 7. Number 7 out.
TNR all out தான் வரும்னு நினைக்கிறேன்.
Raider safe. All out U Mumba.
O,
2 + 2, 4 points Patna Pirates.
2+2 out. Jai பகவானும் காலி, அந்த ஈரான் நாட்டு வீரரும் காலிங்க. அலி ரெசா மிர்சைன் அவரும் Out.
All in.
எப்படி விரட்டி விரட்டி அடிச்சாரு பாருங்களேன். கரெக்டா சொன்னீங்க முத்து, கோழி பிடிக்கிற மாதிரி தான் போனாரு, புடிச்சிட்டாரு.
Do or die. U Mumba.
ஆல் அவுட்டுக்கு அப்புறம் ஆல் இன் ஜஃபர் தனேஷ். என்னது?
2 points.
ஓ, அவர் கண்ணுல ஏத்திட்டாரா? மூக்குல ஏத்திட்டாரு.
Number 13 and 55.
அவங்க யூ மும்பா ஏற்கனவே அவ்வளவு இன்ஜுரி பிரச்சனை.
Raider safe. 2 points U Mumba.
ஓஹோ, ரெண்டு கவரும் காலியா இருக்காங்க. மயூர் கதம் அண்ட் பாபு. நீங்க பாபுங்கிற குரலை கேட்டுக்கிட்டே இருக்கேன். ப்ரொனவுன்ஸ் பண்றது ஈஸியா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்களா?
ஓ, நாஸ்டி நாஸ்டி.
இன்னும் அட்வான்டேஜ் தான் பட்டுது.
ஜெய் பகவான் போட்டியில இன்னும் 2 நிமிஷத்தை விட குறைவா இருக்கு. Bhagavan out. Sachin, Sachin double thigh hold.
Raider out. 1 point Patna Pirates.
ஏங்க இப்போ ரெஃப்ரி கையில இருக்கிற விசில வாங்கி அதையும் ஊதிடலாம். எல்லா வேலையும் செஞ்ச மாதிரி ஆயிடும். <laughs> எல்லாம் எங்க டபுள் தை ஹோல்டுங்க. எப்பா எப்பா solo tackle. What a brilliant tackle from Sachin. Allrounder இருக்கு சச்சின்.
ஓ, இப்போ ஒதியாம்போன்ற கென்யா நாட்டு வீரரை இறக்கி விட்டுருக்காங்க பட்னா பைரேட்ஸ். இது எனக்கு பிடிச்சிருக்கு. பரவாயில்ல, எல்லாருக்கும் சான்ஸ் கொடுப்போம். ஏன்னா இன்னும் 1 நிமிஷம் மட்டும்தான் இருக்கு. அவ்வளவுதான். அங்கேயும் ஒரு கிக்கு. என்னங்க எல்லாருமே பாயிண்ட் எடுக்கிறாங்க. டிஎன்ஆர் நீங்களும் போங்க, பட்னாக்கு ரைட் பண்ணுங்க.
Number 49 out.
ஆஹா, நம்ம பையன் Viswant out ஆக்கி இருக்காரு.
1 point Patna Pirates.
இதுக்கு நடுவுல ஜஃபர் தனேஷ் அவுட் ஆயிருக்காரு. ஆனா கென்யா வரைக்கும் எவ்வளவு பாப்புலர் ஆயிருக்கு பாருங்களேன் கபடி நம்ம மண்ணுல பிறந்து.
Bonus point U Mumba. All out. 1 + 2, 3 points Patna Pirates.
அங்க UltraTech all out bonus எடுத்துட்டு அவுட் ஆயிருக்காரு ஜஃபர் தனேஷ். All in.
Sachin அவருக்கு சூப்பர் 10 வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் அனுப்பியிருக்காரு டேனியலை மறுபடியும். அது எனக்கு பிடிச்சிருக்கு.
அதுதான் சச்சினோட ஸ்பெஷாலிட்டிங்க. He plays for the team, he plays for others. நம்ம செல்ஃபிஷா கிடையாது. இந்த ஸ்டாட் பேட்லாம் பண்ணவே மாட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு hero. If my life are depend on a player, kabaddi player, I would choose Sachin.
Wow wow, great words TNR.
இருங்க இருங்க, இதான். அட என்னங்க நீங்க கடைசி விவசாயம் முடிச்சுட்டு வரலாம்ல, முடிஞ்சிச்சா? எஸ், பட்னா பைரேட்ஸ் மகத்தான வெற்றி, 20 பாயிண்ட் வெற்றி. அவ்வளவு ஒன் சைடடா போயிருக்கு. முதல் ஹாஃப்ல கூட you Mumba 9 point டிஃபரன்ஸ்ல தான் இருந்தாங்க. ஆனா கடைசியில 21 பாயிண்ட் டிஃபரன்ஸ் அப்படின்றது மிகப்பெரிய ஒன் சைடட் மேட்சா இருந்திருக்கு.
அட்டகாசமான ஒரு comprehensive win for Patna Pirates. 63 புள்ளிகளுக்கு போறாங்க. மக்களே, பட்னா பைரேட்ஸ் நீங்க பிளே ஆஃப்ல பாப்பீங்க. ஒரு ஹாப்பி ஃபேமிலி அது.